ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு மதுரவாயிலில் இருக்க சிவசுடலை மாடன் சுவாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நியூ இயருங்கிறதுனால இந்த கோயிலுக்கு வரணும்னு வந்தோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். சுடலை மாடன் சுவாமி. இந்த கோயிலில் வந்து கருப்பசாமி, அப்புறம் இசக்கியம்மாள், அப்புறம் முண்டன் சாமி, பேச்சியம்மாள் சாமி, எல்லா சாமியும் இருக்குது. இந்த கோயில் வந்து மதுரவாயிலில் இருக்குது. ஃபைட் மாஸ்டர் கனல் கண்ணன் சார் தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் செவ்வாய் வெள்ளி அந்த ரெண்டு கிழமையில வந்து திருஷ்டி சுற்றி போடுவாங்க, முட்டை சுற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க அதை. இதுக்கு முன்னாடி குறி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது அவங்க சொன்னபடி எங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ எப்படின்னு தெரியல. நாங்கள் ஆனால் இப்போ தான் வந்திருக்கோம் ரொம்ப நாள் கழிச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துடுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். எல்லோரும் வந்து பாருங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது கோயில் உள்ளுக்கு உள்ள உள்ளது. சிவசுடலை மாடன் ஸ்ரீ இசக்கியம்மன் உள்ள இருக்கிறது, கருவறையில இருக்காங்க. அதுக்கு நேரா வந்து பேச்சியம்மன் முண்டன் சாமி இருக்காங்க. கோயில் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இந்த முண்டன் சாமி முன்னாடி வந்து இந்த நம்மளுக்கு வந்து குழந்தைங்கெல்லாம் பயப்படாம இருக்கிறதுக்காக கயிறுலாம் கட்டுவாங்க. சிவப்பு கலர்ல கயிறு கட்டுவாங்க. இது அந்த கோயில் உருவானது, அவங்க கட்டுற அந்த பணி நடந்தது எல்லாமே இருக்கும் இந்த போட்டோஸ்ல. இந்த கனல் கண்ணன் சார் ஃபேமிலி இருக்காங்க. இது இசக்கியம்மன் சாமி இருப்பாங்க இந்த இடத்துல. போட்டோ நிறைய பேர் வாங்கி கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டோஸ்லாம் வைப்பாங்க இந்த கோயில்ல. கோயில் பார்க்கவே ரொம்ப அமைதியா அழகா இருக்கும் கோயில். வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும், அமைதியா இருக்கும், மனசுக்கு நிறைவா இருக்கும். ஒரு நேரம் வந்து நீங்க.